இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடே யுத்தம் பண்ணுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒரு முறை பிரான்ஸ் நாட்டு இளவரசன் தென்னாப்பிரிக்காவின் ஆலு என்னும் மக்கள் கூட்டத்தோடு யுத்தம் செய்ய போயிருந்தான். ஒரு நாள் எதிரிகள் திரண்டு வருவதை கண்ட யுத்த அதிகாரி இளவரசனிடம் உடனே இவ்விடத்தை விட்டு புறப்பட வேண்டும் என எச்சரித்தான். இளவரசனோ, பயப்படாதீர், ஒரு கப் காஃபி குடித்துவிட்டு பத்து நிமிடத்தில் இவ்விடம் விட்டு போய்விடலாம் என்றான். ஆனால் சில நிமிடங்களில் எதிரிகள் வந்து இளவரசனையும் அவனோடு இருந்தவர்களையும் கொன்றுவிட்டனர். காலதாமதம் எவ்வளவு விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது பாருங்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தாமதம் கிறிஸ்தவ ஜீவியத்தில் தேவன் விரும்பும் காரியம் அல்ல. தூதர்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும்படியாய் வந்தபோது அவர்கள் லோத்தை நோக்கி, பட்டணத்தில் வரும் தண்டனையில் நீ அழியாத படிக்கு உன் மனைவியையும் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போய் என்று சொல்லி லோத்தை துரிதப்படுத்தினார்கள். அவர்கள் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாத படிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். ஆம், கிறிஸ்தவ வாழ்க்கையில் எதை செய்தாலும் சீக்கிரமாய் உடனே ஓடி தீவிரித்து செயல்படும்படி தேவன் விரும்புகிறார். சீக்கிரமாய் ஓடி ஒட்டகங்களுக்கு தண்ணீர் வார்த்த ரெபேக்காள் ஈசாக்குக்கு மனைவியாக உயர்த்தப்பட்டாள். காட்டத்தி மரத்திலிருந்து சீக்கிரமாய் இறங்கி இயேசுவை தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போன சகேயு ரட்சிப்பை பெற்றுக் கொண்டான். சீக்கிரமாய் தேவ மனுஷன் எலிசாவை தேடி போன சூனேமியாள் தன் மரித்து போன மகனை உயிரோடு பெற்றுக் கொண்டாள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை அறிந்த அநேகர் இன்று அனலுமின்றி குளிருமின்றி கர்த்தரை விட்டு தூரமாய் சோரம் போய்விட்டனர். தேவன் கிருபையாக கொடுத்த தருணங்களை நிர்விசாரமாக விட்டுவிட்டனர். மனம் திரும்ப கொடுக்கப்பட்ட காலங்கள் அத்தனையையும் அசட்டை பண்ணி காலம் கடந்த பின்னர் கர்த்தரிடம் ஓடி வருகின்றனர். ஆம் பிரியமானவர்களே, மனம் திரும்பாமல் இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் இன்னும் உங்களுக்கு காலங்களையும் நேரங்களையும் வாய்ப்புகளையும் கூட்டி தருகிறார். இது கிருபையின் காலமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை போன்று இன்னொரு தருணம் கொடுக்கப்படும் என்பதற்கு நிச்சயம் இல்லை. எனவே காலம் தாழ்த்தாமல் தேவனிடம் வந்துவிடுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஆண்டவரே, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தருணங்களை அப்பா அசட்டை பண்ணாமல் நிர்விசாரமாக இராமல் ஆண்டவரே அப்பா ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, இனி வரும் ஆக்கினைக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஒரு உணர்வை ஆண்டவரே நீர் கொடுக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அனுகிரக காலத்தில், இந்த கிருபையின் காலங்களிலே ரட்சிப்பை பெற்று உமக்காக வாழக்கூடிய உதவிகளை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.